சிம்மம் ராசிக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ சிம்மம் ராசிக்கு பொதுவாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில தடை தாமதங்கள் இருக்கும். அப்போ அந்த தடை தாமதங்கள்ல நாம என்னத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா, நேரம் தவறாமையை கடைபிடிக்கணும். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டோம்னா அன்னைக்கே செஞ்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். இல்லைன்னா அந்த விஷயம் தடையாக மாறும். அதே போல புறஞ்சொல் சொல்பவர்கள் நம்மளை பத்தி ஏதாவது வெளியில தவறான பரிமாற்றத்தை உருவாக்குவாங்க. அதையெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. இந்த மாசம் அப்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் ஆறில் போய் இருந்தாலும் உங்கள் ராசிநாதனுக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கூடயே இருந்து உச்சமாக இருக்கிறார். 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் கூட இருக்கிறார். அதனால் உங்களுக்கு 9, 10 தர்மகர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொன்னாலும் இந்த தர்மகர்மாதிபதி யோகம் உங்களுக்கு தெய்வ வழிபாட்டுல மட்டும்தான் நன்மையை தரும். கூட்டமைப்புல கூட்டணியில எல்லாம் கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணிடும். ஜாக்கிரதையா இருக்கணும். இடம் பொருள் ஏவல் அறிந்து நம்ம பழகிட்டோம் அப்படின்னா தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய சீக்ரெட் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீங்க என்ன செய்யறீங்களோ அதை நீங்க தான் செய்யணும். அப்படி இருந்தா தான் உங்களுடைய வெற்றி உங்கள் பக்கமா இருக்கும். அப்போ அவங்க அவங்க தசா புத்திக்கு தகுந்த நல்லது சிறப்பெல்லாம் கூட இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ராசியில கேது இருக்கார். அதே போல ராசிக்கு 6ஆம் 7ஆம் இடத்தில் புதன் ராகு. உங்களுக்கு ராசிக்கு 11 கூடிய புதன் 7இல் போயிருக்கிறார். 7ஆம் இடங்கிறது ஒரு பரிகார நிவர்த்தியான இடம்தான். திடீரென்று பெயர் புகழ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க ராகு இருக்கிறதுனால திடீர்னு பெயர் புகழ் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நல்லதையும் கெட்டதையும் ஆராய்ந்து செயல்படக்கூடிய மாதம். வருமானம் ஏதாவது ஒரு வழியில ஒவ்வொருத்தருக்கும் தேவையான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தரக்கூடிய மாதம். உயர்வுன்னு சொல்ல போனா உங்களுடைய திறமைக்கேற்ற உயர்வு உங்களை தேடி வர்றதுக்குண்டான உதவிகளை ஏற்படுத்தும் மாதம். வயதானவர்கள் வீட்டில் இருந்தால் சில ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும், அவங்கள நல்ல விதமா பார்த்துக்கணும். உங்களுக்கே ஆரோக்கிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தலைவலி, சுவாச பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உணவு விஷயத்துல கட்டுப்பாடு வேணும். கணவன் மனைவி உறவுங்கிறது கொஞ்சம் அந்யோன்யம் கம்மியாக தான் இருக்கு. நீயா நானான்னு வரும். அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அப்போ அந்த நேரத்தில் உங்களுடைய, அதாவது என்ன சொல்லலாம், உங்களுடைய நான் அப்படிங்கிற ஒரு தன்மையை விட்டு கொடுக்கணும், அவ்வளவுதான். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு இந்த மாசத்துல. இப்போ ஏதாவது கேஸ் நடக்குது, டைவர்ஸ் கேஸே நடக்குது அப்படின்னா அதுக்குண்டான நல்ல அமைப்பு அது முடிச்சு தரும். புதிய உறவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்லையா பிரிஞ்சு போனவங்களே ஒன்று சேர்ந்துக்கலாம் அப்படின்னு கணவன் மனைவி முடிவு பண்ணக்கூடிய வாய்ப்பு வரும். நல்ல ஒரு அமைப்பு வருது. பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும், குழந்தைகளால் பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த மாதம். அதே போல திறமைகளுக்கு மதிப்பு கிடைக்க போகுது இந்த மாசத்துல. திறமைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடியவர் 6ல இருக்கார், உபயராசியில் இருக்கார். உபயராசியில் இருக்கும்போது சூரியன் உபயத்தில் இருந்தால் நமக்கு அபயம் கூட நீங்கன்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்போ உபயராசி உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தர்மகர்மாதிபதி யோகமும் பூர்வ புண்ணியமும் உங்களுக்கு கை கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி உங்களுக்கு யோகத்துல தான் போய் இருக்கார். சிம்ம ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி யோகத்தில் தான் போயிருக்கிறார். அப்போ யோகம் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுடைய கவனம் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய வழிபாடுன்னு சொன்னீங்கன்னா நாக தேவதை வழிபாடு, புற்றுக்கண் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். யானைக்கு உணவு கொடுத்தல் உங்களுக்கு வெற்றியை தரும். பைரவர்னு சொல்லக்கூடிய தெருவில் இருக்கும் நாய்களுக்கு பிஸ்கட் கொடுப்பது, அதுல கருப்பு நாய்க்கு பிஸ்கட் கொடுப்பது உங்களுக்கு சிறப்பை தரும்.